ஊட்டி மணி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அடுத்ததா திரு கலைப்பித்தன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நம்ம எல்லாரும் இந்த மேடை நடிகர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்களை உற்சாகப்படுத்தி மேடைக்கு கூப்பிட்டுட்டு வரணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஆக்சுவலாக இந்த இந்த படம் பண்ணும்போது வயசான கெட்டப் போட்டதுக்கப்புறம் நிஜமாக ஒருத்தர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், எப்படி நடிப்பாருங்கிறதுக்கு நான் அந்த மணி அண்ணனை தான் ஒரு முறை நடந்துக்க பார்க்க சொன்னேன். ஏன்னா நம்ம கற்பனை பண்ணுற ஒருத்தர் இருக்கும், இப்போ கற்பனை பண்ணும்போது கொஞ்சம் ஓவராக கற்பனை பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஆக்சுவலாக மணி எனக்கு எழுபத்தேழு, எத்தனை வயசு உங்களுக்கு?
எண்பத்தி ஏழு வயசு.
எண்பத்தேழு வயசு. ஸோ இவரை ஒரு முறை இவர் ஒரு முறை நடந்து பார்க்க சொல்லி, இவர் ஒரு முறை வசனம் பேச சொல்லியிருந்தேன். இவர் வந்து நாடகத்தில் சகுனி விஷயத்தில் ரொம்ப ஃபேமஸ். இவர் இவர் பேசின வச்சு அதை தான் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனை வச்சு தான் நான் பண்ணேன். ஏன்னா அவர் பண்ணும்போது வேறு ஆளாக இருக்காப்புல. உங்களால் சகுனி வசனத்தை பேச முடியுமா? இப்போது சகுனி வசனத்தை பேச முடியுமா?
கட்சி மாறுவது சகஜம் துரியோதனா. நாம் போடும் பிச்சையை விட அவன் போடும் பிச்சையின் அளவு உயர்ந்தால் அஸ்வத்தாமன் என்ன நிழல் அரண்மனைக்கு கால்கள் இறந்திருந்தால் அது கூட எதிரியின் முகாமிற்கு சென்றுதான் நிற்கும்.
நன்றி நன்றி நன்றி. உட்கார். முக்கியமாக ஏன் அண்ணனை பண்ண சொன்னேன் அப்படின்னா, நிஜமாகவே நிறையா ரொம்ப நல்ல நடிகர்கள் இருக்கிறாங்க இன்னும் நாடகத்தில். இப்போவும் நம்ம நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா சினிமாவில் இப்போ ரொம்ப நாளாக இருக்கிற பஞ்சம். ஸோ அது மீடியா மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கவும் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு அவங்கள ஆடிஷன் பண்ணுங்கள். அவ்வளோ திறமசாலிங்க இருக்காங்க. நீங்கள் அவர் ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தபோது, நான் இவரை இப்போ நேரில் பார்த்தபோது இப்போ அண்ணன் பத்து சதவீதம் கூட பண்ணல. மேபி புது இடம் அப்படின்னால இருக்கான்னு தெரில. பட் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள பயன்படுத்தலாம், நாங்களும் பயன்படுத்தணும் என்ன இருக்குது. ஸோ அதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இதை செய்ய வச்சது. ஸோ ரொம்ப நன்றி நன்றி. வாங்க கலைப்பித்தன் அவர்களே.
அடுத்ததா ஸ்ரீரங்கம் திரு ரங்கமணி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைத்துக் கொள்கிறேன். அயோபி திரு ராமச்சந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
ரங்கமணி அண்ணன் வந்து மௌனராகம் படம் கார்த்திக் மாதிரி தான் அவர். அவர் எப்பயுமே ஸ்பாட்டில் தூர் தூர்னு இருப்பார்.
தம்பி என்ன வயசு தம்பி?
எழுபத்தி மூணு.
சின்ன பையன். நிஜமாக நான் செட்டுக்கு டெய்லி போனேன், தம்பி எப்படி இருக்காப்புல தான் கேட்டேன் கேட்பேன். அவ்வளோ துரு துருன்னு ஒரு மாதிரி காலேஜ் ஃபஸ்ட் இயர் சேர்ந்த பையன் மாதிரியே இருப்பார். பேசுங்க.
நான் மனதளவில் இளைஞன்.
இப்போ நாங்கள் நாப்பில் மனசில் என்ன கிழவனா? நாங்களும் இளைஞ்சுதான், ஆள் இப்பயும் இளைஞ்சுதான். ஆனால் தனியாக மென்ஷன்லாம் பண்ண வேணாம்.
என் வயசில் நீங்கள் இன்னும் இளைஞனாக இருக்கிறீங்க.
நீங்கள் ஜோக் அடிச்சா எனக்கு எப்பவுமே சிரிப்பு வராது, உங்களுக்கு தெரியும். அது திரும்பி திரும்பி அதை செய்கிறீங்க. சேர் போடுங்க, உட்காருங்க.
மிஸ் மணிமேகலை வாங்க மேடைக்கு.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
மிஸ் ஜெயந்தி, எல்லாருமே கைத்தட்டலாமே.
ஆ ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, தயவு செஞ்சு ப்ளீஸ். இன்னும் ஒரு சேர், இன்னும் ஒரு சேர். நன்றி.
திரு எல் மோகன் மேடைக்கு வாங்க.
நல்லா இருப்பீங்க, வாங்க.
திரு லோகி உதயகுமார் மேடைக்கு வாங்க சார். திரு முத்துக்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
யாருக்கெல்லாம் சேர் போடலையோ நீங்கள்லாம் இளமையானவர்னு அர்த்தம். சேர் போட்டவங்களாம் நாங்கள் மரியாதை கொடுக்குறோங்கன்னு அர்த்தம். வயசானவங்கன்னு நினச்சிக்காதீங்க அதெல்லாம். இல்லைம்மா இல்லைம்மா.
திரு விடியல்
சரி, நம்ம ஆள் நம்ம ஆளுங்க மட்டுமா கை தட்டுங்க ப்ளீஸ். நம்ம ஆளுங்க யாரும் இருக்கிறீங்க ப்ளீஸ். சார் ப்ரொடியூசர் கை தட்டுங்க சார், எல்லாத்தையும் கேட்க முடியல ப்ளீஸ்.
திரு விடியல் விநாயகம் அவர்களை மேடைக்கு வாருங்கள்.
இன்னொரு மிக சிறந்த நடிகர் அண்ணா, அவ்வளோ ஆக்ரோஷமாக நடிப்பாப்புல. அவர் திட்டத்தில் வந்திருக்கார்.
வாங்க சுதன், உங்களுக்கு தான் போட விரும்புகிறாரு. மரியாதை குத்தம் வாங்கிக்கோங்க ப்ளீஸ். பாருங்க, இல்லாட்டி அவரே வரேன்றாரு. வாங்க சார், நீங்கள் போடுங்க. முதலாளிக்கு நீங்களே போடுங்க, முதலாளி அவர் தானே சார். அது வேற ஒன்றும் இல்லை, பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க.
திரு
தனியாக மாலை போட்டால் கம்பெனியில் பிரச்சனை வரும்னு பயப்படுறாரு. மாலை ஒன்று தான் இருக்கு, ஆனால் வேறு வழி இல்லை.
திரு அப்துல் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். திரு அதிராசன் ஆதிராசன் சாரி சார்,
ஏன் இல்லை, இவன் ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு. இவன் அவன் பேர் ராஜன். ஏ ராஜன் தான்டா அவன் பேர். எப்போ
Adhirasan.
எப்போ மாற்றினேன்?
திரு விக்னேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். திரு ராகவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
வணக்கம்.
திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
மிஸ் சுஹாசினி சஞ்சீவ்.
மனோரோச்சமான ஸ்ரவண சோபான கல்யாணஹா சகல காரியேஷு ஜெயப்பிராப்த சித்திரஸ்து. இந்த படம் போல் எங்களுடைய நாடக கலைஞர்களை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணதில் உண்மையிலே எனக்கு பெருமிதம். ஏன்னா நாடக கலைஞர்லாம் ரொம்ப குறைச்சலான ப- பணம் வாங்கிட்டு இருக்கோம். அன்பான உள்ளங்கள் எல்லாரும் நல்ல உள்ளங்களாக இருக்கும்போது அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் இனாம் கொடுத்தாரு.
இவரோட ஸ்பெஷல் என்னன்னா மந்திரம் நல்லா சொல்லுவார், நல்லா பொங்கல் பண்ணுவார். ஆக்சுவலாக நிஜமாகவே சொல்கிறேன், சாமி பிரசாத பொங்கல் வந்து சத்தியமாக நெய் பொங்கல் ஐயோ அப்படி இருக்கும் ஆக்சுவலாக வந்து. போதும்.
இந்த பொங்கலோட பெரிய விஷயம் என்னன்னா ஆயிரம் பேர் ஆயிரம் பேருடைய நெய் சுமந்து கொண்ட அந்த நெய், இருமுடி தேங்காவுடைய நெய், அந்த நெய்யை வந்து யாருக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை.
ஆ
ஆனால் வந்து அண்ணனுக்கு பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் என்னென்னவோ கொடுத்துட்டுருக்காங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது அண்ணாவுக்கு வந்து.
இல்லை, அந்த பொங்கலோட ஸ்பெஷல் என்னன்னா இவரோட அன்பு, அதான் உண்மை. அது சிறப்பு.
அடுத்ததா திரு ஜெகஜீவன் அவர்களை.
சுஹாசினி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ரேமில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ப இல்லைம்மா நேர்லேயும் அழகாக இருக்கீங்க. இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கவனிக்கப்படுவாங்க நாங்கள் நம்புகிறோம். நம்ம ஊர் பொண்ணு, ஸோ ரொம்ப லட்சணமான பொண்ணு. கண்டிப்பாக வாழ்த்துக்கள்மா உங்களுக்கு. நன்றி. வாங்க.
பதினேழு மேடை நாடக நடிகர்கள் இங்கே உங்கள் ஸ்டேஜ் மேலே உங்களுக்காக இருக்காங்க.